ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஒரு சூப்பரான டின்னர் ரெசிபி தான் இடியாப்பம் வித் குருமா. அப்படி பார்க்கறது சிக்கன் மாதிரி இருக்கலாம், ஆனால் சிக்கன் கிடையாது, சோயா சங்க்ஸ். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? சோயா சங்க்ஸை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் மூடி வச்சுட்டேன். ஓகேவா? அது கொஞ்சம் வந்து செட் ஆகட்டும். இதுக்கு இடையில நம்ம இடியாப்பம் மாவு ரெடி பண்ணிடலாம். ஐ மீன் இடியாப்பத்துக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் மாவு போட்டு தேவையான அளவு சால்ட் போட்டு தண்ணி நான் கொஞ்சம் வெது வெதுன்னு தான் வச்சுருக்கேன். அதை ஊற்றி நல்லா சாஃப்டாக வந்து மாவு பிசைஞ்சு மூடி போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர். இது மேலே நான் ஒரு கர்ஷீஃப் வந்து கவர் பண்ணியிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து ட்ரை ஆகாது. ஸோ மாவு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எனக்கு சோயா சங்க்ஸ் நல்லா ஆறிடுச்சு. இந்த தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக ஸ்க்யூஸ் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் கிரேவி சூப்பராக இருக்கும். பேரலாக எந்த பாத்திரத்தில் கறி செய்ய போகிறோமோ பெட்டர் குக்கரில் செய்கிறது. ஸோ நல்லெண்ணெய் ஊற்றி வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க எப்பவும் போல். அப்போ தான் சீக்கிரமாக வெங்காயம் வதங்கும். வெங்காயம் வதங்கினதும் வெட்டி வச்ச ஒரு தக்காளி. இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா அரோமா கொடுக்கும் இந்த கிரேவிக்கு. இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சமாக வந்து கரம் மசாலா, மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள், அதாவது கொத்தமல்லி தூள். ஓகேவா? ஸோ இதெல்லாம் போட்டு நம்ம அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்டோட நல்லா மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும், தெரியுதா? ஓகே, இந்த நேரத்தில் நம்ம ஸ்க்யூஸ் பண்ணி வச்சிருக்க அந்த மீல் மேக்கர் போடணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்க்யூஸ் பண்ணாதான் மசாலா எல்லாமே இந்த மீல் மேக்கரில் இறங்கும். இப்போ ஒரே ஒரு டம்ளர் ஆல்மோஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி தான் நான் ஊற்றிருக்கேன். ரொம்ப ஊற்றலை, ஏன்னா நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். ஸோ இப்போது சால்ட்லாம் செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் விசில் நீங்கள் விடணும். அப்போ தான் இந்த மீல் மேக்கர் உள்ள அந்த மசாலாஸ் எல்லாமே இறங்கும். ஓகேவா? இப்போ குக்கர் மூடி போட்டுடலாமா? ஸோ நான் வந்து விசில் போட்டுட்டேன். அது ஒரு சைடு வந்து விசில் வரட்டும். ஃபைவ் டு சிக்ஸ் விசில் மறந்துடாதீங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஸ்பைசஸ் எல்லாம் வந்து தாளிக்கிறப்ப போடலை, ஏன்னா சாப்பிடும்போது பசங்க வாயில படுதுங்கிறதுக்காக. ஏலக்காய், பட்டை, லவங்கம், கல்பாசி, சோம்பு, தேங்காய், சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் ஒரு கம்ப்ளீட் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணும், திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. ஸோ இப்போ ஸ்டீம் இறங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை ஊற்றி ஜஸ்ட் ஒரே ஒரு கொதி தான். ஓகேவா? இப்போ நீங்கள் இந்த தேங்காய் ஊற்றும் பொழுது நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம், கிரேவி பதத்துக்கு ஏற்ற மாதிரி. முந்திரி பருப்பு, பாதாம் எதுனாலும் நம்ம ஆட் பண்ணலாம் அரைக்கும் போது. நான் இன்னைக்கு எதுவுமே வந்து என்ன பண்ணலைன்னா ஆட் பண்ணலை. ஆல்மோஸ்ட் இது வந்து இப்போ நமக்கு வந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொதி வந்ததும் கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவி நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இடியாப்பத்துக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா? ஸோ இடியாப்பம் பிழிஞ்சிட்டு ஃபைனலாக சர்வ் பண்ண போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து கோரியண்டர் இலை வந்து அந்த கிரேவியில் வந்து தூவ போகிறேன். அவ்வளோதான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் நான் வந்து ஸ்டீம் பண்ணுவேன் மாவை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம சுடு தண்ணி ஊற்றி தான் பிசைஞ்சிருக்கோம். மேக்ஸிமம் சிக்ஸ் மினிட்ஸ் அவ்வளோதான். இடியாப்பம் ரெடி, கிரேவியும் ரெடி. மல்லி இலை தூவி வாங்க சாப்பிட்லாம். பார்க்குறதுக்கே ரொம்ப எம்மியாக இருக்குல்ல, அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த மீல் மேக்கர் உள்ள ஃபுல்லு கிரேவி எம்மியாக இறங்கியிருந்தது. கொஞ்சம் கூட சப்பட்டின்னு இல்லை, சூப்பராக இருந்தது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இது பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.